திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அரசவனத்து அறநிலையம் பத்தாவது குருமகா சன்னிதானம் இருந்த காலத்தில் திரு அவதாரம் செய்து சிவஞானத்தை நமக்கு மேன்மேலும் பதியச் செய்த மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய வரலாறு. பத்தாவது குருமகா சன்னிதானமாக இருந்த ஸ்ரீ வேலப்ப தேசிகர், இவர் ஸ்ரீ ராமலிங்க தேசிகர் பரிபூரணம் ஆனவுடனே சின்னப்பட்டத்தில் எழுந்தருளியிருந்த ஸ்ரீ வேலப்ப தேசிகர் அங்கு சிவஞான உபதேசமும் சிவஞான போதம் முதலிய சாத்திர உபதேசமும் தம்மை அடைந்த பக்குவர்களுக்கு இவற்றை செய்து கொண்டு வந்தார். அப்பொழுது சின்னப்பட்டத்தில் இருந்த பேரூர் ஸ்ரீ வேலப்ப தேசிகர் சுசீந்திரத்திலே வீற்றிருந்த தமது ஞானாசிரியருடைய கட்டளைப்படி தம்மை அடுத்து வருகின்ற பக்குவர்களுக்கு அனுக்கிரகம் செய்து வந்தார். அப்போது பஞ்சாக்கர பகருடை என்னும் ஒரு ஞான நூலை இயற்றுகின்றார். இவர்கள் இப்படி செய்து வருகின்ற காலத்திலே பொதுமக்களும் அடிக்கடி வந்து ஞானதேசிகரை தரிசித்து அளவளாவி இருந்தார்கள். ஆதீனத்தினுடைய புகழ் தமிழ்நாடு முழுவதும் பரவத் தொடங்கியது. அப்படி இருக்கின்ற காலத்திலே இந்த தம்பிரான் சுவாமிகள் எல்லாம் அடிக்கடி தமிழ்நாட்டிலே சிவதல யாத்திரை செய்து கொண்டு குரு பக்தியையும் சிவபக்தியையும் குன்றாமல் அடியார்களுக்கு அவற்றை வளர்த்து வந்தார்கள். அப்படி இருக்கின்ற காலத்திலே மகத்துவம் மிக்க அகத்திய மாமுனிவருடைய வரத்தினால் ஏழு தலைமுறைகளையும் அருட்புலமை நிரம்ப வரம் பெற்ற பரம்பரை சைவ வேளாளர் குலத்திலே ஆனந்தக்கூத்தர் என்பவருக்கும் அவருடைய மனைவியாக இருந்த நம்முடைய மயிலம்மையார் அவர்களுக்கும் அருந்ததி அருந்ததியைப் போல கற்புடைய பெரும் தவத்திற்குரிய துதிப்பதற்குரிய மயிலம்மையார் என்று காட்டுகின்றார்கள். இவ்வம்மையார் திருவயிற்றிலே ஏழாவது தலைமுறையாக தமிழ்நாடு செய்த தவத்தால் தவத்தினால் ஒரு சத்புத்திரர் திரு அவதாரம் செய்கின்றார். முக்கலாலிங்கர் என்னும் பிள்ளை திருநாமத்துடன் அவர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வரு வருவாராயினார். அக்குழந்தை வளர வளர ஒழுக்கம், அன்பு, அருள் முதலிய நற்குணங்களும் வளர்ந்தது. இவ்வாறாக ஒரு சமயம் சில தம்பிரான்கள் சிவத்தல யாத்திரை செய்து கொண்டு பாண்டிவள நாட்டிலே பொதியமலைச்சாரலிலே பாபநாசம் என்னும் திருப்பதிக்குச் சென்று தி சிவதரிசனம் செய்து அங்கு விக்கிரமசிங்கபுரத்தின் வழியாக வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த வழியிலே அத்தம்பிரான்கள் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஒரு பிள்ளை பருவ திருவுருவம் தோன்றியது. தம்பிரான்கள் அந்த உரு ஒளியைக் கண்டு வியந்து அசைவுற்று நின்று விட்டார்கள். அதுவே சிவ ஞான ஒளியாகும். முக்கலாலிங்கர் ஐந்து பிராயத்திலேயே தாய் தந்தையரால் வித்யாரம்பம் செய்விக்க பெற்று பாடசாலையில் அமர்ந்து கல்வி பயின்று வந்தார். ஒரு நாள் பள்ளியினின்று வீட்டிற்கு வருகின்ற பொழுது திருவாவடுதுறை முனிவர்களை காண்கின்றார். தரிசித்து வணங்குகின்றார். சுவாமிகள் எல்லோரும் கிரகத்துக்கு எழுந்தருளி திரு அமுது செய்து பின்பு சென்றருள வேண்டும் என்று அவர்களை பிரார்த்திக்கின்றார். அந்த முனிவர்கள் ஆண்டில் இளையரும் அறிவில் முதியருமாகிய முக்கலாலிங்கர் வழிபாட்டிற்கு இறங்கி விருப்பத்தோடு உடன்பட்டனர். உடன்பட்ட அந்த முனிவர்கள் தம்பிரான்கள் முக்கலாலிங்கர் அவருடைய கிரகத்துக்கு போய் முக்கலாலிங்கரின் அருமை கருத்தை உணர்ந்து அருந்ததியினும் சிறந்த தாயார் மயிலம்மையார் உபசரிக்க திரு அமுது செய்து முனிவர்கள் அங்கே சென்று அருளுகின்றார்கள். அவருடைய கருத்தின்படி அடியார்களை உபசரித்த தாயாரை பற்றி ஒரு பாராட்டு வெண்பா கூறி மகிழ்வித்தார். அருந்ததி என் அம்மை அடியவர்க்கு என்றும் திருந்த அமுதளிக்கும் செல்வி பொருந்தவே ஆனந்த கூத்தர் அகமகிழத் தொண்டு செய்யும் மானந் ஆனந்த ஆனந்தவாத மயில் என்று அந்த வெண்பாவை பாடி அமைக்கின்றார். புறத்தே போயிருந்த ஆனந்த கூத்தர் வீட்டிற்கு வருகின்றார். நிகழ்ந்த அற்புத செய்திகளையெல்லாம் கேட்டு மகிழ்கின்றார். பேரின்பக் கடலிலே திளைக்கின்றார். முக்கலாலிங்கரோடு ஆதீன முனிவர்களிடத்தே செல்லுகின்றார். அங்கு அவர்களை கண்ட மாத்திரத்தில் வணங்கி விழுந்து வணங்கி சக்திநிபாதத்து உத்தமராகிய அந்த புத்திரர் பிறவி பெரும் கடலினின்றும் கரையேற கருதுகின்றார். அம்முனிவர் பெருமக்களோடு தாம் செல்ல வேண்டும் என்னும் குறிப்பினை தந்தையாருக்கு உணர்த்தி நிற்கின்றார் முக்கலாலிங்கர். புத்திரரை பிரிய தந்தையாருக்கு சிறிதும் மனம் இல்லை. ஆனாலும் ஒருவாறு இசைந்து வீட்டிற்கு திரும்புகின்றார். அவரை அங்கேயே விட்டுவிட்டு. தந்தையார் நீங்கிய பின்பு முக்கலாலிங்கர் ஆதீனத்து முனிவர்களோடு அவர்கள் வழி கொண்டார். அங்கே சிவ தலங்களை பல சிவத்தலங்களை தரிசித்து கொண்டு சேர நாட்டில் உள்ள சுசீந்திரத்தை அடைகின்றார்கள். மடாலயத்தினில் புகுகின்றார். ஆதீன பரம முதல் குருவராகிய குரவராகிய நமச்சிவாய மூர்த்திகளை தரிசனம் செய்கின்றார். சின்ன பட்டத்திலே எழுந்தருளியிருந்த ஞானாசிரியராகிய வேலப்ப தேசி பின் வேலப்ப தேசிகரை ஒடுக்கத்திலே போய் தரிசித்து பேரன்போடு வணங்கி நிற்கின்றார். முக்கலாலிங்கர் ஞானதேசிகரிடத்து சைவ சந்நியாசமும் தீ சிவதீட்சையும் சிவஞான யோகிகள் என்னும் தீக்ஷா நாமமும் பெற்றார். மெய்கண்ட சாத்திரங்களையும் கேட்டு அருளினார். இவர் அகத்தியமா முனிவர் வரத்தினால் திரு அவதாரம் செய்தவர் ஆகலினால் எளிதிலே வடமொழிக்கடலும் தென்மொழிக்கடலும் முற்று ஒருங்கு உணர்ந்தார். மெய்யுணர்வின் முற்றப்பேருடையாராய் அமர்ந்து அருளினார். ஸ்ரீ வேலப்ப தேசிகர் சிவஞான சுவாமிகளுக்கு உபதேசத்தை அருளிய ஞானாசிரியர் என்பதனை தம்முடைய அகச்சான்றாக காஞ்சி புராணத்தில் குருவணக்கத்தில் வைக்கின்றார். எவ்வவர் கோட்படு பொருளும் அஞ்செழுத்தின் அடக்கிய அவ அவற்றின் இயல்பு காட்டி மெய் வகை அஞ்சு அவத்தையிலும் நிற்கும் முறை ஓதும் முறை விளங்கத் தோன்றி அவ்வெ எழுத்தின் உள்ளீடும் அறிவித்து சிவபோகத்து அழுத்தி நாயேன் செய்வினையும் கை கொண்ட வேலப்ப தேசிகன்தாள் சென்னியில் சேர்ப்பாம் என்று ஒரு விருத்தத்தை குருவணக்கமாக அங்கு அமைக்கின்றார். சிவஞான சுவாமிகள் ஜமதக்கினி முனிவருடைய புதல்வரும் அகத்திய மா முனிவருடைய முதல் மாணவரும் இடைச்சங்க புலவர் ஐம்பத்தி ஒன்பதின் மருள் ஒருவராகிய திரணதூமாக்கினி என்னும் தொல்காப்பிய முனிவர் அருளிச் செய்த இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்திற்கு உரையாசிரியராகிய இளம்பூரணார் செய்த உரையாகிய இளம்பூரணமும் சேனாவரையர் செய்த உரையாகிய சேனாவரையமும் நச்சினார்க்கினியர் செய்த உரையாகிய நச்சினார்க்கினியமும் எனப்படும் மூன்று உரைகளிலும் உள்ள ஆசங்கைகளை நீக்கி தெளிவிக்கும் பொருட்டு அத்தொல்காப்பியத்தின் பாயிரத்திற்கும் முதல் சூத்திரத்திற்கும் சூத்திர விருத்தி என பெயர் பெற்ற பாடியமும் வடமொழி தர்க்க சங்கர அன்னம்பட்டியங்களின் மொழிபெயர்ப்பும் நன்னூலுக்குச் சங்கர நமச்சிவாய புலவர் செய்த புத்துரையாகிய விருத்தியுரை திருத்தமும் செய்து அருளினார். இவை மூன்றும் திராவிட மாபாடியத்துக்கு அங்கங்கள் எனப்படும். அன்றியும் சர்வாத்ம சம்பு சிவாச்சாரியார் அருளிச் செய்த சத்தியரூப சித்தாந்த பிரகாசிகையை அவ்வாறே மொழிபெயர்த்து அருளினார். அதோடு மட்டுமல்லாமல் ஸ்ரீ மெய்கண்ட தேவர் மொழிபெயர்த்து அருளிய வர்த்திக வார்த்திக பொழிப்போடு கூடிய சிவஞான போதத்திற்கு ஆசிரியர் அமைத்து அருளிய மெய்ப்பொருள்கள் நான் நன்கு விளங்கும் வண்ணம் திராவிட மாபாடியம் என பெயர் பெற்ற விருத்தி உரையும் இங்கு இலகு வியாக்கியானமாகிய சிற்றுரையும் ஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிய சிவஞான சித்தியார் சுபக்கத்திற்கு பொழிப்புரையும் செய்து அருளினார். அன்றியும் காஞ்சி புராணத்தின் முதற்காண்ட மொழிபெயர்ப்பும் ஹரதத்த சிவாச்சாரியார் என்பவர் வைணவ மத கண்டனம் செய்து சைவ மத ஸ்தாபனம் செய்யும் பொருட்டு நெருப்பிலே பழுக்க காய்ச்சிய இரும்பு முக்காலியிலே அமர்ந்து எழுந்தருளியிருந்து சிவபெருமானே பரம்பொருள் என இருபத்தி இரண்டு ஏதுக்களாலே நாட்டி அருளிய ஸ்லோக பஞ்சகத்தின் மொழிபெயர்ப்பும் ஸ்ரீ அப்பய தீக்ஷர் அருளிச் செய்த சிவ தத்துவ விவேக மூல ஸ்லோகங்களின் மொழிபெயர்ப்பும் செய்து அருளுகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் பெரும்பாலும் உண்மை நாயன்மார்கள் சரிதம் முதலியவற்றை தழுவி பூர்வ வார்த்தமும் அதற்கு எடுத்துக்காட்டாக திருவள்ளுவநாயனார் திருக்குறள் உத்தரார்த்தமுமாக கொண்டு சோமேசர் மீது முதுமொழி வெண்பா யமக ரூபமான திரு ஏகம்பர் அந்தாதி திருக்ரூபமான திருமுல்லைவாயில் அந்தாதி, குளத்தூர் புல குளத்தூர் பதிற்றுப்பத்து அந்தாதி, கலசை பதிற்றுப்பத்து அந்தாதி, இலசை பதிற்றுப்பத்து அந்தாதி, கச்சி ஆனந்த ருத்ரேசர் பதிகம், திரு ஏகம்பர் ஆனந்த களிப்பு, செங்கழுநீர் விநாயகர் பிள்ளைத்தமிழ், குளத்தூர் அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ், செப்பரைப்பதி அகிலாண்டேஸ்வரி பதிகம், மார்கழி திருவாதிரை உற்ச உற்சவத்தில் தேவாரம் முதலிய அருட்பாக்கள் ஐந்தும் திரு காப்பிடப்பட்டு திருவெம்பாவை என்னும் திருவாசகத் திருப்பதிகம் ஒன்றுமே ஆன்மார்த்த பரார்த்த சிவபூசா காலங்களில் ஓதப் பெற்று வரும் சம்பிரதாயத்தால் நித்த நியம மந்திரமாக திருத்தொண்டர் திருநாமத்தை ஓதி உய்ய வேண்டுவோர் கருத்து தடையுறா வண்ணம் திரு தொண்டர் திரு நாமக்கோவை, ஆதிபரமாச்சாரியாராகிய நமச்சிவாய மூர்த்திகள் மீது மாலை முதலிய பிரபந்தங்களை செய்து அருளுகின்றார். அன்றியும் மரபு அட்டணை என பெயர் பெற்ற திருவாவடுதுறை ஆதீன சம்பிரதாய கட்டளையை தருமபுர ஆதீனத்தார் மறுத்து எழுதியதற்கு மறுப்பின் மறுப்பு என்று ஒரு நூல் செய்கின்றார். சித்தாந்த மரபு கண்டன கண்டனச் செய்திகள். சித்தாந்த மரபு கண்டன கண்டனம் என்பது சித்தாந்த மரபும் அதன் கண்டனமும் மற்ற அதன் கண்டனமும் என மூன்றாகும். இந்த மூன்றனுள் சித்தாந்த மரபு எழுதினவர் திருவாவடுதுறை ஆதீனத்தாருள் ஒருவர் என்பார். சித்தாந்த மரபு கண்டன கண்டனத்து தொடக்கத்தில் குளறுபாடாய் அகப்பட்டது ஒன்றை தம்மாற் குறிக்கப்பட்டோர் கொண்ட மரபு என மயங்கிக் கொண்டு அவ்வாறு கூறுவார் ஈண்டு யாரும் இல்லை என்று அந்த செய்திகை ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிச் செய்ததால் சித்தாந்த மரபு என்னும் நூல் திருவாவடுதுறை ஆதீனத்து பிரமாண நூல்களில் ஒன்று என்று அறியப்படுகின்றது. மாதவ சிவஞான சுவாமிகளது திருவாக்குகளால் சித்தாந்த மரபு நூல் குளறுபடையான நூல் என்பதும் அஃது அநாமதேயயாகிய எவராலோ எழுதப்பட்டது என்பதும் திருவாவடுதுறை ஆதீனத்து மரபு அன்று என்பதும் தெளிவாகும். ஆனால் மாதவ சிவஞான சுவாமிகளின் இந்த சித்தாந்த மரபு நூலை மறுத்த சித்தாந்த மரபு கண்டன நூலுக்கு சித்தாந்த மரபு கண்டன கண்டனம் அருளிச் செய்தவாறு என்னை என்று வியப்பின் நிகழ்வதாகும். எனவே சுவாமிகள் மறுப்பு நூல்களை நமக்கு அருளி செய்திருக்கின்றார். சுவாமிகள் காஞ்சிபுரத்திற்கு திருத்தல யாத்திரையாக வந்து அருளிய திரு அண்ணாமலை ஆதீனத்து பண்டார சன்னதிகள் சிவஞான சித்தியாரில் என்னை இப்பவத்தில் சேரா வகை எடுத்து என்னும் செய்யுளில் எடுத்து என்னும் சொல்லுக்கு பொருள் என்னை என்று தம் ஆதீனத்து ஞானப்பிரகாச முனிவர் இயற்றிய சிவசமவாத உரையின் உயர்வு தெளிவிக்கும் வண்ணம் சிவஞானி சிவஞான யோகிகளிடத்தே வினவித்த வின வினவிய போது எடுத்து என்னும் சொல்லுக்கு சிவசமவாத உரை மறுப்பு என ஒன்றும், எடுத்து என்னும் சொல்லுக்கு இட்ட வைரக்குப்பாயம் என ஒன்றும், சிவஞான சித்தியாருக்கு ஞானப்பிரகாச முனிவர் இயற்றிய உரை முற்றும் போலியுரை என விளக்கச் சிவசமவாத உரை மறுப்பு என ஒன்றும் ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் செய்து அருளுகின்றார்கள். திருநா திருவாரூர் வைத்தியநாத நாவலர் இயற்றிய இலக்கண விளக்கத்தில் எழுத்து அதிகாரம், சொல்லதிகாரம் முதலியவற்றிலுள்ள வழுக்களை வெளியிடக் கருதி இலக்கண விளக்கச் சூறாவளி என ஒன்று செய்து அருளினார். கம்பராமாயண முதற் செய்யுள் சங்க சங்கோத்திர விருத்தி என்ற ஒரு நூலை எழுதுகின்றார். திருநாவுக்கரசு நாயனார் கடலினின்றும் கரையேறிய திரு பாதிரி புலியூர் சிவால சிவாலயத்தின் கண்ணே சில வித்வான்களும் பிரபுக்களும் கூடிய சபையில் நூறு பொன்னை கிழியாக கட்டி வைத்து கரையேற விட்ட முதல் முதல்வா உன்னை அன்றியும் ஓர் கதி உண்டாமோ என்று ஈற்றடியை எடுத்து கொடுத்து அந்த பூ செய்யுளை பூர்த்தி செய்பவர்களுக்கு இந்த பொற்கிழியை எடுத்துக்கொள்ளலாம் என்று அங்கே பறை அறிவித்தார்கள். அப்பொழுது யாத்திரையாக வந்து அருளிய சிவஞான சுவாமிகள் ஆலயத்திற்கு எழுந்து வருகின்ற பொழுது அங்கு நிகழ்ந்த இந்த செய்தியை உணர்ந்து ஒரு ஏழை பிராமணரை நோக்கி அந்த பொற்கிழியை எடுத்துக்கொள்ளும்படி கட்டளையிட்டு அந்த விருத்தத்தை நிறைவு செய்து கொடுத்தார்கள் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள். அது அந்த வரையேற விட்ட அமுதம் சேந்தனிடம் அருந்தினை என்று தொடங்குகின்ற அந்த பாடல், கரையேற விட்ட முதல்வா உன்னை அன்றியுமோர் கதி உண்டாமோ என்று அந்த செயலை பூர்த்தி செய்து அந்த ஏழை பிராமணர் அந்த பொற்கிழியை பெறும்படியாக மாதவ சிவஞான சுவாமிகள் செய்து அருளினார்கள். மாதவ சிவஞான சுவாமிகள் உடைய மாணவர் பன்னிருவர்கள். அதிலே இலக்கணம் சிதம்பரநாத முனிவர், கவிராட்சச கச்சியப்ப முனிவர், மதுரக்கவி தொட்டிக்கலை சுப்பிரமணிய முதல்வர் முனிவர், காஞ்சிபுரம் சரவணபத்தர், ராமநாதபுரம் சோமசுந்தரம் பிள்ளை, காஞ்சிபுரம் சிதம்பரநாத முனிவர் முதலியோர்கள் முதலியோர்களும் ஆவார்கள். இவ்வாறாக நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய வரலாறு இருக்கின்றது. சிவஞான சுவாமிகள் பூரணராய் எழுந்தருளியிருந்த இவ்வாறாக உலக உபகாரமாக பல உரைகளையும் பல நூல்களையும் பல கண்டன நூல்களையும் செய்து பல நல் மாணாக்கர்களுக்கு போதித்து வடமொழியிலும் தென்மொழி சிறந்தது என்னும்படி அபிவிருத்தி செய்து தவமே திருவுரு கொண்டாற்போலும் விளங்கி சிவப்பேற்றுக்கு காரணமாகிய நிட்டையில் வீற்று இருந்து அருளிய நம்முடைய திராவிட மாபாடிய கர்த்தராகிய ஸ்ரீ சிவஞான சுவாமிகள் திருவாவடுதுறையிலே சித்திரை மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்று சிவபரிபூரணம் அடைந்து அருளினார்கள். இன்றளவும் மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய குரு பூசையினை நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் மிகச் சிறப்பாக பத்து நாள் பூசையாக நடத்தி மாணாக்கர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் இந்த செய்தி உய்யும்படியாகச் செய்து பல நூல்களை மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய நூல்களை ஆதீன புலவர்களின் துணை கொண்டு உரை எழுத உரை அருளி நமக்கெல்லாம் வழங்கி அருளுகின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.